Bigg Boss season eight தமிழில் லைவ்ல நடந்த சில சம்பவங்கள், குறிப்பாக அர்ணவ் மற்றும் அனிஷிதா கிடையே ஒரு மிகப்பெரிய டாக்ஸ் நடந்துச்சு. அர்ணவ் ஃபீலிங்கான காரணம் என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். அடுத்து ஜாக்லின் ஒரு மிகப்பெரிய திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அந்த திருட்டு சம்பவம் வீட்டுக்குள்ள கேமை ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்ற ஒரு சம்பவத்தை பற்றி பார்க்கலாம். அதுக்கப்புறம் இப்போ அந்த ஜாக்லின் கிட்ட ஒரே தொல்லையா இருக்குது, எதுக்கு திரும்ப திரும்ப பேசுனதே திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீன்ற மாதிரி திரும்ப திரும்ப ஒரே விஷயத்த பேசிட்டு இருக்காங்க. அது எல்லாம் என்ன ஏதுன்றதையும் பார்க்கலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க. குறிப்பாக Sachina elimination it was totally unfair அப்படின்றது ஸோ நமக்கு எல்லாம் தெரியும். மக்களை பொறுத்தவரைக்கும் ஒரு நாள் எனக்கு தெரிஞ்சு ஒரு வாரத்துக்குமே ஒரு வா ஃபர்ஸ்ட் வீக் எலிமினேஷனே நான் வந்து வாய்ப்பு சில பேருக்கு கிடைக்காது. அது ஒரு நாள் அந்த பொண்ணு வந்து நல்லா தான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிச்சு, வாயை தவறி ஒரு வார்த்தை வந்து அந்த ஒரு வார்த்தையால் அந்த பொண்ணோட ஆட்டமே முடிஞ்சிருச்சு அப்படின்றதான் எக்ஸாக்டான உண்மை. ஆனால் நம்ம ப பேச வேண்டிய இடத்துல கரெக்டாக பயன்படுத்தி பேசணும், உஷாராக ஒவ்வொரு வார்த்தையும் விடணும் அப்படின்றது தான் தெள்ள தெளிவு. இது ஒரு பக்கம் நடந்துருச்சு. அதுக்கப்புறம் அர்ணவ் போயிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு, அந்த பொண்ணு இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போகிற நகரா வேற லெவலாக அந்த பொண்ணு கேம் விளையாடிட்டு இருந்தா, செம்ம இம்பாக்ட்லாம் கொடுத்துட்டு இருந்தா, ஒரு வார்த்தை தப்பா வந்துருச்சு அதுக்குன்னு போட்டு எல்லாரும் இப்படி நாமினேட் பண்றதா, இதெல்லாம் என்ன நியாயமா இருக்குன்ற மாதிரி ஒரு பக்கம் கண் கலங்கி அழுகுற அர்ணவ்லாம் பார்க்க முடியுது. ஸோ இது என்னன்னா மக்கள் நினைக்கிற விஷயங்கள் வீட்டுக்குள்ள நடக்கிறதா தான் மக்கள் நினைக்கிறாங்க. இதை அது அப்படியே அங்கே ரிஃப்ளெக்ஷனாக வந்து அர்ணவ் பண்றாரு. இப்போ பேசிக்லி அது வந்து உண்மை அப்பெல்லாம் ஃபீல் பண்றாருன்னா ஓகே. பட் இதே ஒரு சிம்பத்தி செக்மெண்ட்டா, ஏன்னா இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும்போது வீட்டுக்கு வெளில வந்து மக்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, இது டோட்டலி அன் அன்பயாஸ்டு அன்ப அது என்னது அன்ஃபேரு அப்படின்ற ஒரு டாக்ஸ் போயிட்டு இருக்கும்போது அதை தெரிஞ்சு ஒரு வேளை சப்போர்ட் பண்றாரோ அப்படின்ற ஒரு ஆங்கிள் நமக்கு யோசிக்க தோணுது. மக்களை யோசிக்காமலும் இருக்க முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ரொம்ப எமோஷனலாக உட்காந்துட்டு அதுக்குன்னு ஒரு ஸ்க்ரீன் பேசு அன்சிதா வந்தோன்னு திரும்ப திரும்ப ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்குற மாதிரி இதெல்லாம் உட்காந்து திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்காரு. எங்க அந்த ஒரு பொண்ணு சொன்னா அதை வச்சு யூஸ் பண்ண, ஏன்பா சார் நீங்க என்ன நாமினேஷன் பண்ணீங்க சார், நீங்க என்ன நாமினேஷன் பண்ணீங்க? அன்சிதா வந்து வெளியே வாய்ப்புகள்லாம் இருக்கு, உள்ள இருக்கிற கேமை பேஸ் பண்ணி உங்களுக்கே நாமினேஷன் பண்ண தெரியல. ஐ மீன் ஒரு நாள்ல பண்றது கஷ்டம், ஆனா அதை பேஸ் பண்ணி உங்களுக்கே பண்ண தெரியல. நீங்க வெளியே இருக்கிற உனக்கு ஃபேவரட்டான நபர் ஒன்று வச்சுக்கிட்டு நீங்களே திட்டம் போட்டு தான் வீட்டுக்குள்ள வந்திருக்கீங்க, அதுக்கேற்ற மாதிரி கேம் பிளே பண்றீங்க. என்ன சார் இது, நீங்க இப்படி விளையாடும் போது அவங்கவுங்க அவங்க கேமை விளையாடுறது தப்பா இல்லையா? ஸோ அதில் வந்து அவர் உண்மையாக வருத்தப்பட்டிருந்தா ஓகே. பட் எனக்கு ஒரு சிம்பத்தி ஸ்ட்ராட்டஜி தேடுற மாதிரி தான் நான் பார்க்குறேன். இது என்னோட கருத்து மக்களே, சில பேர் மாற்று கருத்து இருக்கலாம், இது என்னோட கருத்து ஓகே. அடுத்து ஜாக்லின் வந்து இரிட்டேஷன் பண்றாங்க என்னன்னா, ஸோ வந்து அவங்க வந்து என்ன நான் வந்து என்னை காப்பாத்திக்கணும், என்ன இதுவாகிக்கணும் அப்படின்ற மாதிரி ஜாக்லின் வந்து அந்த பொண்ணுக்கு ஓட்டு அதிகமாக்கிட்டு நான் தப்பிக்கணும்னு பண்ண முயற்சிலாம் ரைட்டு, அது தப்பே இல்லை. ஏன்னா நீங்களா அந்த இடத்துல நீங்களா இருந்தாலும் அதான் பண்ணியிருப்பீங்க, நானா இருந்தாலும் அதான் பண்ணியிருப்பேன். ஏன்னா வந்து நான் தப்பிக்கணும், என்ன எனக்கு ஓட்டு வருது, நான் வெளியே போனோம்னா யார் அதிகமாக இருக்காங்களோ அவனை ஓட்டு போட்டு லீட் பண்ணி விட்டு நம்ம தப்பிக்கணும்னு தான் முயற்சி பண்ணுவோம், அது ஃபேர். ஆனால் அதுக்கப்புறம் ஜாக்லின் பண்ண விஷயங்கள் தான் வந்து ரொம்ப மோசமா. சரி ஒரு வாட்டி அந்த பொண்ணு நான் ஓட்டு போட்டேன் வருத்தமா இருக்கு ஃபீல் பண்றேன்னு ஒரு வாட்டி சொன்னா பரவாயில்ல, தொடர்ந்து வந்து லைவ்லேயே ஒரு அஞ்சாறு வாட்டி சொல்றாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது தான் ஏன் திரும்ப திரும்ப ரிப்பீட்டிவ் மோட்ல அவங்க திரும்ப பேசுறாங்கன்னா அவங்க வந்து அதை வந்து பதிவு பண்றாங்க. பதிவு பண்ணி வந்து அப்படி இல்லைங்க அப்படி இல்லைங்க நானும் ஃபீல் பண்றேங்க, அந்த பொண்ணு ஸ்ட்ராங் காம்படிட்டர் நான் தாங்க சொன்னேன் அப்படின்ற மாதிரி சப்போர்ட்டெல்லாம் பேசணும்னு போது கண்டினியூஸாக ரிஜிஸ்டர் பண்ணும்போது அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டே அவங்களே முரண்படுற மாதிரி ஆயிருது. அவங்க வந்து சேவ் பண்றது ஓகே, அது திரும்ப திரும்ப பேஸ் பண்ணும்போது அது ஃபேக் அப்படின்ற மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஆனால் நானும் போன வீடியோவில் சொன்னேன் அப்பெல்லாம் இல்லைன்னு நானே சொன்னேன். ஆனால் என்னன்னா அது ஒரு வாட்டி சொன்னா பரவாயில்ல, திரும்ப திரும்ப ரிப்பீட்டட் மோட்ல அதை பேசிட்டே இருக்கும்போது அங்கதான் நமக்கும் டவுட் வருது. ஸோ ஜாக்லின் இன்னொரு பக்கம் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறது நமக்கு இரிட்டேஷன் தான் ஆகுது. ஏமா நாமினேஷன் பண்ணிட்டியா, கில்ட் இல்லாமல் இரு, நீ தப்பிக்கணும்னு பண்ணிட்டல, அப்புறம் என்ன ஃபீலிங்கு? ஸோ அது ஃபீலிங்கை விட்டுட்டு வேலையை பார் அப்படின்ற மாதிரி இருந்திருக்கணும். அது ஒரு சின்ன தவறு ஜாக்லின் தரப்புல இருந்து. இன்னொரு பக்கம் என்னன்னா முத்துக்குமார், இப்போ நாமினேஷன்ன்றது அவங்களோட உரிமை. எப்படி ஜாக்லின் அவங்களோட உரிமைக்கு போராடுறாங்களோ நாமினேஷன்ன்றது அவங்களோட உரிமை தானே. முத்துக்குமார் வந்து ஒரு ரீசனை பார்த்து அவர் ஜா நாமினேட் பண்ணது ஜாக்லினுக்கு விருப்பம் இல்லை. அது எப்படி அவர் நீங்க நாமினேட் பண்ணலாம், நீங்க உண்மை தெரியாம நாமினேட் பண்றது ரொம்ப தப்பு ப்ரோ அப்படின்ற மாதிரிலாம் பேசுறாங்க. ஏன்னா வந்து ஜாக்லின் வந்து அவங்களுக்கு அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்றது தான் முத்துக்குமார் கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்ல. ஆனா ஜாக்லின் சொல்றாங்க ஸ்ட்ராங்கா தான் இருந்தேன், நான் ஏன் அக்செப்ட் பண்ண காரணம்னா அந்த பெண்கள் என்கிட்ட வந்து பேசுறாங்க, என்னால் அவங்களுடைய கேம் பாதிக்க கூடாது, நான் போய் பெட்ரூம்ல படுக்கல தூங்கல, பெட்ரூமுக்காக தான் நீங்க இந்த ரூலை போட்டீங்க, நான் பெட்ரூம்ல தூங்கல, ட்ரெஸ் கூட எடுத்துட்டு போலங்க, நான் வெளியே தாங்க படுக்க போறேன், அதை அக்ரி பண்ணதா கணக்காவாதுன்றத இவர் சொல்ல இவர் ஜாக்லின் சொல்றாங்க. உடனே அதை வந்து நீங்க அவங்க கூட போய் பேசி ஜாயின் பண்ணிட்டா அந்த கூட்டத்தை கூட ஜாயின் பண்ணாம அக்ரி பண்ண கணக்குன்ற மாதிரி முத்துக்குமாரோட கணக்கு. ஸோ இது முத்துக்குமாரோட தாட் ப்ராசஸ் இந்த சைடும், ஜாக்லினோட தாட் ப்ராசஸ் இந்த சைடும், ரெண்டு பேருக்கும் இருக்கிற தாட் ப்ராசஸ் டிஃப்ரெண்ட் தான். ஆனால் ஜாக்லின் விடாப்புடியா அவங்களுடைய ஸ்டாண்ட்ல தான் இருக்காங்க, அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. ஸோ எனக்கு அதில் மாற்றம் இருக்குது, எனக்கு என்னோட உரிமையை விட்டு கொடுக்க மாட்டேன்ற ஸ்டாண்டில் தான் டில் நோ ரைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ முத்துக்குமார் கிட்ட பேசி நான் சொன்னதுதான் ரைட்டுன்ற மாதிரி கன்வின்ஸ் ட்ரை பண்ணுறாங்க. அதெல்லாம் பாசிபிளே கிடையாது. ஏன்னா ஒவ்வொருவரோட தாட் ப்ராசஸ் டிஃப்ரெண்ட்டு. எங்க அவர் அப்படி வேணா சொல்லிட்டு போங்க, நீங்கள் உண்டு நீங்கள் வேலை உண்டுன்னு இருக்க வேண்டியதானே. திரும்ப திரும்ப அதை வந்து ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுறது, ஜஸ்டிஃபை ட்ரை பண்ணுறது தான் இவங்களுக்கு பேக் ஃபயர் ஆகுது. ஒரு பக்கம் ஜாஸ் ஜாக்லினோட கேம் வந்து ஆட ஆரம்பிச்சுட்டு ஸோ ஒரு கண்டென்ட்டாக ஆகிட்டாங்க. கண்டென்ட் மெட்டீரியல் இந்த ஒரு நாளில் அப்படி எடுத்தீங்கன்னா ரவீந்திரன் சார் போட்ட விதை வெடிச்சு செதறி வேற லெவலாக ஆச்சு. அதுக்கப்புறம் ஜாக்லின் வந்து அவங்களோட கண்டென்ட் ஒரு பக்கம் கொடுக்க ஆரம்பிச்சிடறாங்க. இன்னொரு பக்கம் சச்சினா நமிதாஸ் வேற லெவல் இந்த எபிசோட் டெலிகாஸ்டான இன்னொரு மிகப்பெரிய கண்டென்ட்டாக மாறிடுவாங்க. ஸோ இவங்கெல்லாம் கண்டென்ட் கொடுக்குறாங்க. ஆனால் இதன் மூலியமா கண்டென்ட் கொடுக்குறேன்ற பேர்ல ஃபேன்ஸும் கெயின் ஆகுது, ஃபேன்ஸும் ஆஃப் ஆகுது அப்படின்றதான் யதார்த்தமான உண்மை. ஏன்னா திரும்ப திரும்ப அதை ஒரே விஷயத்த பேசும்போது கண்டிப்பாக இரிட்டேஷன் நடக்கும், கடுப்பாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது ஜாக்லினோட தரப்பு. இன்னொரு பக்கம் இந்த சம்பவம் எல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்தது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பிக் பாஸ் ரூமுக்குள்ள போயிட்டு ஒரு பக்கம் முத்துக்குமாரும் சஞ்சனாவும் பார்த்து ரூல் புக்கு ரூல்ஸை போல் சொல்லிட்டு வந்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பிக் பாஸ் சாப்பாடு அமைச்சார். சாப்பாடை வந்து இங்கே என்ன பண்ணிட்டாரு, ரவீந்திரன் சார் என்ன பண்ணிட்டாரு, சாப்பாடு கொடுக்கலாமா வேணாமான்னு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கும்போது என்ன பண்ணிட்டாரு, சாப்பாடு கொடுத்துருங்க, இது பிக் பாஸ் சமைச்ச சாப்பாடு, நம்ம சாப்பாடு செய்யறது தான் இது வரும், இது கொடுத்துருங்க, இது இஷ்யூ வேணாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டு இந்த ஒரு விஷயம் போகுது. ஆனால் இந்த மாதிரி சாப்பாடு கிப்பாடுலாம் வச்சு இவங்க செஞ்சாங்கன்னா ஒரு பக்கம் அவரே ஃபீல் பண்றாரு, அரக்கன், ஸோ நம்மெல்லாம் வந்து ஒரு வேற மாதிரி ஆணாதிக்கவாதி அப்படின்ற மாதிரி நம்மளை ட்ரெண்ட் பண்ணிடுவாங்க, நம்ம இதில் உஷாரா இருக்கணும் அப்படின்ற மாதிரி ரவீந்திரன் திங்க் பண்றாரு. இந்த இடத்துல ஜாக்லின் நம்ம நம்ம கிட்ட எந்த ஒரு அட்வான்டேஜுமே இல்லை. ஏன்னா நம்ம கிட்ட இருக்கிற லிவிங் ஏரியாவும் யூஸ் பண்ண முடியாது, கன்ஃபெஷன் ரூமும் யூஸ் பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணலாம்னா நம்ம கோட்டை தாண்டி அவன் வரக்கூடாதுல, திருடுங்கடா திருடுங்கடா சம்பவம்ன்ற மாதிரி பிளேட்டு கப்பு அந்த கேஸை பற்ற வைக்கிற அந்த என்னது கேஸ் ஸ்டவ்வா, அந்த கேஸை பற்ற வைக்கிற அந்த இதுங்க ஃபயர், அந்த கேஸ் ஸ்டவ் தான், கேஸ் ஸ்டவ்வா அந்த இது என்னமோ சரிங்க, அதை பற்ற வைக்கிறத ஞாபகம் இல்லை. ஸோ அந்த ஒரு பின்னை முத கொண்டு திருடி வச்சிருக்காங்க. ஸோ அதில் வந்து ஆனந்தி, தர்ஷித்துக்கா, ஜாக்லின் இவங்கெல்லாம் உட்காந்து பயங்கரமான திருட்டு சம்பவங்கள் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து ஒழுகி வச்சிருக்காங்க. இது வந்து பிக் பாஸ் ரூல் புக் வந்தவொடனே அடுத்த ஆட்டம் ஆரம்பிக்க போது. இன்னொரு பக்கம் பாத்ரூம்ல கூட போயிட்டு அந்த பாத்ரூம்ல என்னெல்லாம் கிடைக்கும், அதனால பாய்ஸுக்கு என்ன பாதிப்பாகுது, அதை கூட திருடிடலாம் அப்படின்ற மாதிரி திருட்டு சம்பவத்துல பயங்கரமா ஈடாயிட்டு இருக்காங்க. பார்ப்போம். ஆனா எனக்கு தெரிஞ்சு அந்த ஒரு பவரை ஆண்கள் அதிகமா யூஸ் பண்ணாங்கன்னா மேபி அந்த டிஸ்அட்வான்டேஜ் எப்பவுமே இந்த ஒரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். மலையாளம் பிக் பாஸ்ல பவர் ரூம்னு ஒரு கான்செப்ட் இருந்துச்சு, பவரை யூஸ் பண்ணவங்களுக்கு தான் பேக் ஃபயர் ஆச்சு. தெலுங்குலேயே என்ன பண்ணிச்சு, அந்த சீஃப்ன்ற கிளான்ல இருக்கவங்க அந்த பவரை யூஸ் பண்றவங்களுக்கு தான் பேக் ஃபயர் ஆச்சு. ஸோ அதே கேட்டகரியில இந்த பவர்ஃபுல்லாக பாய்ஸுக்கு போகுது, அவங்க நல்ல ரீதியில பயன்படுத்தினா ஓகே, அதுவே அவங்க மோசமான ரீதியில போனால் பவருக்கு இருக்கவங்களுக்கு தான் பேக் ஃபயர் ஆயிருக்கு. அது மூணு சீசன்ல நம்ம பார்த்துருக்கோம். அந்த சீசன்லயாவது உருப்படியாக யூஸ் பண்றாங்க. இன்னொரு பக்கம் அதே மாதிரி யூஸ் பண்றீங்கன்னா ஆப்போசிட் டீம்ல இருக்கிறவங்க வந்து ஒரு அனுதாப ஓட்டு, ஒரு சிம்பத்தி கார்டு கிரியேட் ஆகி பெண்கள் தரப்புக்கு பயங்கரமான ஓட்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. போக போற போ போற போக்க பார்த்தா இந்த சீசன் டைட்டில் வின்னர் யாரா இருக்கும் மக்களே, ஆண்களா விச பெண்களா அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க. ஸோ அடுத்த பிக் பாஸ் அப்டேட்ல சந்திப்போம். Bye guys.